Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சில வாரங்களுக்கு முன்பு வந்து நம்ம நம்ம சேனலில் இரண்டு வீடியோக்கள் போட்டிருந்தோம். அது பிக் பாஸ் பற்றி, Bigg Boss season seven பற்றி. அந்த முதல் இரண்டு வீடியோக்களுக்கு பிறகு நான் வார வாரம் வந்து நம்ம இதை அப்டேட் கொடுக்குறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த முதல் இரண்டு வீடியோக்களுக்கு பிறகு நமக்கு அந்த நிகழ்ச்சி பற்றி பேசுறது பேசுவதற்கான அந்த ஆர்வம் வந்து குறைஞ்சிருச்சு. அதற்கு காரணம் அந்த நிகழ்ச்சி நடந்த விதம், நடத்துகிற விதம். சரி, இப்போ மட்டும் என்ன வந்ததுன்னா கிட்டத்தட்ட முடிய போது அதில் நிறைய கூத்துகள் வந்து இப்போ நட நடந்துக்கிட்டு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பல நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிற கமல்ஹாசன் பற்றி தான் இப்போ மிகப்பெரிய சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த காரணத்துக்காக தான் இந்த மூன்றாவது வீடியோ வந்து நம்ம வெளியிடுறோம். நம்ம அந்த நிகழ்ச்சி முடியும் வரை இனி தொடர்ந்து வந்து அந்த நிகழ்ச்சி பற்றிய அப்டேட்களை வந்து நம்ம தருவோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம கடைசியாக பார்த்தது பிரதீப் ஆண்டனி அவர் வெளியேறின விதம். அதிலிருந்து தான் வந்து Bigg Boss season seven மேலே கடுமையான விமர்சனங்கள் ஆரம்பிச்சுது. இந்த பிரதீப் ஆண்டனி அவரை தனிப்பட்ட முறையில் வந்து அங்கே பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அந்த பிக் பாஸ் வீட்டில் அவர் நடந்து கொண்ட விதம் குறித்து பல அதிருப்திகள் எல்லாருக்குமே இருந்தாலும் கூட பல்வேறு குற்றங்கள் சொன்னாலும் அவர் வெளியேற்றப்பட்ட விதம் வந்து யாருக்குமே உடன்பாடு இல்லை. பிரதீப்பை வந்து நல்லவன் யாரும் சொல்ல, ஆனால் அவர் வெளியேற்றின விதத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டாங்க. அதுலேயும் அந்த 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 நிகழ்ச்சி பற்றி வந்து கேலி சித்திரங்கள் வர வர ஆரம்பிச்சது பாருங்கள். அதாவது கேலி பண்ணுற அந்த வீடியோக்கள் அதெல்லாம் வந்து யாரும் நினச்சி பார்க்க முடியாத ரேஞ்சில் வந்து <clears throat> வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கமல்ஹாசனே வந்து ஒரு குற்ற உணர்ச்சியோடு நான் போன இதில் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனான்னு கேட்குற அளவுக்கு அந்த வீடியோக்கள் அல்லது மீம்ஸு இதெல்லாம் வந்து நிறைய சமூக வலைத்தளங்களில் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இதில் என்னென்னா முதல் முறையாக, அதாவது பிக் பாஸ் சீசன் ஆறு சீசன் நடந்திருக்கு. இந்த ஆறு சீசன்லேயுமே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய சர்ச்சை உருவானது இந்த நிகழ்ச்சியை தொகுத்து நடத்துகிற கமல்ஹாசன் மீது. அவர் வந்து சரியான முறையில் அந்த நிகழ்ச்சியை நடத்தலை, ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறார். நிகழ்ச்சியில் அந்த அந்த வீட்டில் இருக்கிற பங்கேற்பாளர்கள் இருக்காங்களே அவங்களில் ஒரு சிலருக்கு சாதகமாக நடந்துக்கிறாரு. அதே போல் தன்னுடைய விருப்பத்தை தன்னுடைய தன் முடிவை மற்றவங்க மேலே திணிச்சு அவங்க மூலம் வெளியேற்றப்பட்ட மாதிரியான ஒரு காட்சியை அவர் அரங்கேற்றுறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் இப்போ வரைக்கும் வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. இதில் இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸ், இப்போ இருக்கிற அந்த ப பங்கேற்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அதில் வந்து மாயா அண்ட் பூர்ணிமா இந்த இருவருக்கும் வந்து கமல்ஹாசனுடைய ஏகோபித்த ஆதரவு இருக்குது அப்படிங்கிறது தான் எல்லோருடைய பரவலான குற்றச்சாட்டு. காரணம், அவர் வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் என்ன கவனிச்சாருங்கிறத சொல்கிறதில்ல. ஏன்னா அவர் நிகழ்ச்சியை பார்க்குறதே இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. வாரம் முழுக்க என்ன நடக்குதுங்கிறத கமல்ஹாசன் பார்க்குறதே இல்லை. இதை பார்த்து சொல்கிறதுக்கு ஒரு குழு வச்சுருக்காரு. அவங்க சொல்கிறத கேட்டு அந்த அடிப்படையில் வந்து ஒரு முடிவை அங்கே சொல்லிட்டு போகிறாரு, ஒரு நியாயத்தை சொல்கிறாரு. அவர் வந்து இந்த நிகழ்ச்சியில் கவனம் செலுத்துறதில்ல அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு.
அடுத்து இந்த மாயாவும் பூர்ணிமாவும் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு அவர் கேட்டுக்கிறாரு அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான குற்றச்சாட்டு. அந்த பிக் பாஸ் வீட்டில் இருப்பவர்களிலேயே நல்லவங்க, பரவாயில்ல, பார்க்கலாம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய பங்கேற்பாளர்கள்னால் யாருமே கிடையாது. எல்லோருமே ஒஸ்ட் டு the core அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. அது விசித்ராவாக இருக்கட்டும், பூர்ணிமாவாக இருக்கட்டும், மாயாவாக இருக்கட்டும், அல்லது ஆண் பங்கேற்பாளர்கள் அத்தனை பேரும், அந்த புதுசாக வந்த அந்த அர்ச்சனான்ற அழுமூஞ்சி, இவங்க எல்லாருமே பார்வையாளர்களை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எரிச்சல் ஊட்டுகிறார்கள், கோபத்தின் உச்சிக்கே போக வைக்கிறாங்க. ஒரு ஒரு நான் கேள்விப்பட்ட ஒரு இரண்டு வீடுகளில் வந்து ரிமோட்டை எடுத்து டிவி மேலே வீசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை கூட வந்திருக்கு. அந்த அளவுக்கு பார்க்குறவங்களுடைய மனசை வந்து பெரும் உளைச்சலுக்கு ஆளாக்குகிற விதத்தில் தான் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு நட நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிந்து இத்தனை அந்த பிக் பாஸ் சீசன்கள் ஆறு சீசன்லேயும் இல்லாத அளவுக்கு மிக மோசமான சீசன் அப்படிங்கிற ஒரு பேரை இந்த பிக் பாஸ் சீசன் செவன் வந்து எடுத்திருக்குன்னு சொன்னால் அது மிக இல்லை. இப்போ கேள்வி என்னென்னா, கமல்ஹாசனுக்கு பதில் வேறு யார் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தலாம்? இந்த கேள்வி தான் சமூக வலைதளங்களில் பிரதானமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அதை ப அதை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கமல்ஹாசனுக்கு பதில் இந்த நிகழ்ச்சியை நடத்த பொருத்தமானவர் யார்? இது வரைக்கும் இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டதே இல்லை. பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக எலிமினேஷன் யாரு? பார்ட்டிசிபென்ட்ஸ் இல்லை, நிகழ்ச்சியை நடத்துகிற கமல்ஹாசன் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. எலிமினேஷன் பொதுவாக உள்ளகிற அந்த பங்கேற்பாளர் தானே வெளியே வெளியேற்றுவாங்க. இது முதல் முறையாக கமல்ஹாசனே வெளியேற்றப்படலாம், கமல்ஹாசன் வெளியேற்றி வேறு யாராவது வந்து அதை நடத்துனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பார்வையாளர்கள் முடிவுக்கு வந்திருக்காங்க. சமூக வலைதளங்களில் தங்கள் கருத்துக்களை இந்த ரீதியில் பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கமல்ஹாசன் இனி வரும் காலங்களில், அதாவது இனி வர்ற நாட்களில், ஏன்னா அவருக்கு வந்து இது மிகப்பெரிய வருமான வழி. இது இந்த பிக் பாஸுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. நூறு கோடிக்கும் அதிகமான சம்பளம் இந்த பிக் பாஸுக்காக கமல்ஹாசனுக்கு தரப்படுகிறது. அது மட்டுமல்ல, இதன் வீச்சுங்கிறது மிக பெருசு. கமல்ஹாசன் தன்னுடைய அரசியல் அறிவிப்பையே வெளியிட்டது இந்த பிக் பாஸ் மேடையில் தான். அவர் போய் ஊர் ஊராக கூட்டம் போட்டு சொல்லலை, முதல் முதலாக சொன்னது இந்த பிக் பாஸ் மேடையில் தான். ஏன்னா இதனுடைய ரீச் அப்படி இருக்குது அப்படின்னு அவருக்கே தெரியும். அதனால் வந்து அவர் அவ்வளோ சுலபம் வெளியே போவாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனாலும் இது வந்து அவருக்கே ஒரு எச்சரிக்கை. அவர் உள்ளே இருக்கிறவங்களுக்கு பல முறை எச்சரிக்கை சொல்கிறார் இல்லையா, பட் வெளியே இருக்கிற நம்ம அவருக்கு சொல்கிறோம். இது வந்து அவருக்கு விடுக்கப்பட்டிருக்கிற ஒரு எச்சரிக்கை. அவர் சரியாக வந்து கணிக்கணும், இந்த நிகழ்ச்சியை அவர் தொடர்ந்து பார்க்கணும். இதில் தப்பு பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் அவங்கள வந்து தனக்கு விருப்பு வெறுப்பு இல்லாமல் வந்து தண்டிக்கணும், திட்டணும்.
இவர் என்ன பண்ணுறாருன்னா எல்லாரையுமே தடவி கொடுத்துட்டு போகிற ஒரு வழியை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது வந்து யாராக இருந்தாலும் இப்போ வந்து திட்டுறதே கிடையாது. திட்டுனா கூட வந்து அப்படியே வந்து லேசாக தடவி கொடுத்துட்டு போகிற ஒரு மனப்பான்மையில் தான் அவர் இருக்கார். இது வந்து நிச்சயமாக அந்த நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக்காது. இப்போ வரைக்கும் சுவாரஸ்யம் இல்லாமல் தான் இந்த நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்கு. எப்போ இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடி பணம் அந்த பரிசை வாங்கிக்கிட்டு இருக்காங்களே, இந்த நேரம் வரை பார்வையாளர்களை எரிச்சல் ஊட்டுது. எந்த வகையிலும் வந்து சுவாரஸ்யம் இல்லாமல் தான் அந்த நிகழ்ச்சி போயிட்டுருக்கு. இனி வரும் காலங்களில் அது சுவாரஸ்யம் ஆகணும்னா அது கமல்ஹாசன் கையில் தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த சோசியல் மீடியாவில் சொல்கிற மாதிரி கமல்ஹாசனே Eliminate பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்தாலும் வரும்.